Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன். ஆத்ம மந்திர தியானம் மிக சிறப்பாக இருந்ததுங்க ஐயா. ஒவ்வொரு நாளும் மந்திரங்கள், விளக்கங்கள், நல்ல வீடியோ பதிவுகள் நல்லா இருந்ததுங்க. நன்றி கூறும் அந்த வீடியோ இன்றைக்கி பார்த்தேன், மிக அற்புதமாக இருந்தது. இப்பொழுது தான் கேட்டேன். அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி கண்ணை மூடி அமர்ந்து கேட்டேன், மிக அருமையாக இருந்தது. இந்த குழுவை நிர்வகித்த லைலா ராணி மேடம் அவர்களுக்கும், விக்னேஷ் சார் அவர்களுக்கும், குரு ஸ்ரீ ஆனந்த அகஸ்டா அவர்களுக்கும், ஆத்மாக்களின் சங்கமம் வளர உறுதுணையாக இருக்கும் ஒவ்வொருவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு தியானிகள் இதில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி. மீண்டும் இதுபோல் உங்களோடு தியான வகுப்பில் கலந்து கொள்வதற்கு ஆவலோடு இருக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன். ஆத்தூரிலிருந்து சுந்தரேசன் பேசினேங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.